இப்போது நான் வந்து சிலை செய்கிற ஆள். இந்த சக்கரத்தாழ்வார்னு ஒரு சாமி இருக்குது. அது செஞ்சவன் செத்து போயிடுவான்னு ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. நான் நிறையா செஞ்சுருக்கேன், இன்ன வரைக்கும் சாவலை. ஒரு 16 17 வயசுலேருந்து செஞ்சுருக்கேன். இன்றைக்கி 68 வயசு ஆக போகுது, இன்ன வரைக்கும் நான் சாவலை. வாங்கிட்டு போனவங்களாம் நிறைய பேர் செத்து போயிருக்கான் வயசாகி. இந்த சாமி ஆர்டர் கொடுக்க வெளியூர்லேருந்து வந்தாங்க. அப்போது அந்த வந்தவர் கேட்டார், சக்கரத்தாழ்வார் வேணும் அப்படின்னாரு. செஞ்சுருவாங்க அப்படின்னு. இல்லைங்க, அது செஞ்சால் செத்து போய்ட்றதா சொன்னாங்களே அப்படின்னு. யார் சொன்னாங்கன்னு நிறைய பேர் அங்கே சிலை செய்கிறவங்ககிட்ட கேட்டோம். நாங்கள் செய்ய மாட்டோம், அது செஞ்சால் செத்து போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆமாம், அவங்கெல்லாம் கடவுள் உண்டுன்னு நம்புகிறவங்க, நாங்கள்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்லி செய்கிறோம். அப்போ அவர் ஒரு பகுத்தறிவாக ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். நீங்கள் தான் கடவுள் இல்லைன்னு சொல்கிறீங்களே, அப்படியே நீங்கள் அதை செய்கிறீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், நல்ல கேள்வி தான், நீங்கள் கடவுள் உண்டுன்னு சொல்கிறீங்களான்னு. நான் கடவுள் உண்டுன்னு சொல்கிறேன். அப்புறம் நீங்களே செஞ்சுக்கணும் தான் ஏன் என்கிட்ட வந்து உட்காந்துறீங்கன்னு. எங்களுக்கு செய்ய தெரியாது என்னாரு. எனக்கு செய்ய தெரியும், உங்களுக்கு கும்பிட தெரியும், அவ்வளோதான். செய்கிற எங்களுக்கு தெரியும், அது வெறும் உலோகம்னு, உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. சரி, அதை விடுங்க, எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னாரு. ஏன் காரணம் கேட்டிங்கன்னா, யாரும் செய்ய மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன விட்டா அவங்களுக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லை. அவங்களுக்கு அந்த சாமி வச்சா நல்லதுன்னு அவங்களுக்கு ஒரு கற்பனை ஆகி போச்சுங்க. அட்வான்ஸ் கேட்டேன், பாதி அட்வான்ஸ் கொடுங்கன்னு. அவர் உட்காந்துருந்தவர் பணம் எடுப்பார், பணம் எடுக்கலை. இப்படியே உடம்பு இப்படியே ஆட்டினார். என்னன்னு நான் ஏதாவது கோலா இருக்கும் போல இருக்குது, ஏதாவது உடம்புல சீக்கு இருக்கும், ஏதாவது பக்கத்தில் டாக்டர் இருந்தால் சொல்லலான்ட்டு நான் எந்திரியா உட்காரி என்ன அப்படின்னு உடனே கையை மேலே தூக்கிட்டாரு, இப்படி இப்படின்னாரு. ஏ உட்காரியா, என்னையா வந்தேன் என்னமோ செலவு வேணும்னா நான் அட்வான்ஸ் கேட்டோன்னா ஆட ஆரம்பிச்சிட்டேன், பணம் இல்லையா அப்படின்னு. பக்கத்தில் இருக்கிற சொன்னால், அவருக்கு சாமி வரும் ஆடுவார்னா. என்ன சாமி வரும்? சக்கரத்தாழ்வாரா இல்லை அவங்க அப்பா அம்மா வருவாரா? இவ்வளோ சிலை செஞ்சு கிடக்கு, ஆயிரத்துக்கணக்கான சிலை கிடக்குங்க, இது வரைக்கும் ஒரு சிலையில் வந்து சாமி ஆடல. ஆடுற சாமி சிலையில் வந்து ஆட வேணாம் தானே, இந்த ஆள் மேலேயா வந்து ஆடணும், இவர் தான் தொட்டாலே தீட்டுன்னு சொல்கிறான், சூத்திரன்னு சொல்கிறான் அவன் அப்படின்னு. இவர் இப்படியே ஆட்டத்தை கொஞ்சம் கொஞ்சம், நான் சொல்கிறது சாமி காதில் உழுவுது, ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சி போச்சு. பணத்தை எடுத்து கொடுத்தாரு. இங்கே பாரு, ரசீது கொடுப்பாங்க, நீ கொடுத்த பணம் கரெக்டாக இருக்கான்னு பாரு, டேட் ஆஃப் டெலிவரின்னு போட்டிருப்பாங்க, சிலை என்னைக்கு டெலிவரின்னு போட்டிருப்பாங்க, அந்த தேதிக்கு வந்து சிலை எடுத்துகிட்டு போயிடு. இந்த ஆட்டம் பாட்டம்லாம் அங்கே உங்கள் ஊரில் வச்சுக்க, இல்லைன்னா காம்பவுண்டுக்கு வெளியே வச்சுக்க. நாங்கள் இதுக்கெல்லாம் நாங்கள் கடவுளே தயார் பண்ணுற ஆள், இதுக்கு என்ன சக்தி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு. கூட வந்த ஒருத்தன் சொன்னான், இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க, நீங்கள் ஏன் சாமி செய்கிறீங்க? அதான் அதை முன்னாடியே கேட்டாரையா, அப்புறம் திருப்பி கேட்குறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, சரியான பதில் சொல்லுண்ணா, கழுதை கேட்டாலும் செஞ்சு தருவேன், கடவுள் கேட்டாலும் செஞ்சு தருவேன், தலைவர்கள் சில செஞ்சு கேட்டாலும் செஞ்சு தருவேன், எல்லாம் கிலோ 1500 ரூபா தான். இப்போ சொல்லுவோம், உனக்கு கழுதை வேணுமா கடவுள் வேணுமான்னு.
நானா கடவுள் சிலை மட்டும்தான் செய்வேன்னு சொல்லி நான் ஒரு சிலை செய்கிற ஆள், அவ்வளோதான். செம்பை வாங்க போகிறோம், உருக்க போகிறோம், செய்ய போகிறோம். அதை நீ கடவுள்னு கும்பிட்டுட்டு இருக்கிற, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இப்போ ஒரு அருவாள் செஞ்சு கொடுக்குறாரு. அந்த அருவா அவர் ஒருத்தன் வாழை குலையில வச்சு யூஸ் பண்ணுறான், ஒருத்தன் மரத்தை வெட்ட யூஸ் பண்ணுறான், ஒருத்தன் கழுத்தை வெட்டுறான். இதுக்கு நானா பொறுப்பு? சரி, இதை வாங்கிட்டு போய் கும்பிட்றதுக்கு உங்களுக்கு ஒரு கற்பனை, இதை கும்பிட்டா அது நல்லாயிருக்கும் அப்படின்னு. உண்மையிலுமே அதை கும்பிட்டா நல்லா இருக்கும்னா அதை உங்கள்கிட்ட நான் கொடுப்பேனா? நான்லாம் வச்சுக்கிட்டு அதை கும்பிட்டுட்டு இருப்பேன். இப்போ ராசிக்கல்னு போட்டு பொருளை எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான்ல, இந்த கல் போட்டால் இந்த பலன், இந்த கல் போட்டால் இந்த பலன். உண்மையிலே பலன் இருந்தால் அந்த கல்லை அவன் விற்பானா? அவன் மச்சானுக்குள்ளே கொடுப்பான். இந்த சிந்தனை கூடவா நமக்கு வராது? அந்த கல்லில் சக்தி இருந்தால் அந்த கல்லை அவன் விற்பானா? இதுதான் பகுத்தறிவுங்கிறது. பகுத்தறிவுக்கெல்லாம் நீங்கள் பெரிய ஏரோப்ளானை போய் விசா இடத்துலலாம் ஒன்று வாங்கணும். உட்காந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னாலும் தெரியும், எந்த இடத்துல பணம் புழங்குதோ அந்த இடத்துல பக்தியோ அறிவோ இருக்காது. நல்லா தெரிஞ்சுது. அது கமர்ஷியல். அது கோயிலாக இருந்தாலும் சரி, வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட எந்த ஒரு சிந்தனையிலையும். ஒருத்தன் வந்தான், அப்பார்ட்மெண்ட்டில் மாடி வீட்டுக்கு வந்தான். என்னங்கன்னு கேட்டேன். பேர் மாத்திரை ஜோசியம் அப்படின்னா. அப்படின்னா என்னானுங்கன்னு, உங்கள் பேரை மாற்றினா நீங்கள் பெரிய ஆள் ஆகிடுவீங்க அப்படின்னா. சரி, எவ்வளோ பெரிய ஆளாவேன் அப்படின்னு கேட்டேன். இல்லை, அதெல்லாம் எங்கேயோ போயிடுவீங்க சார் அப்படின்னா. நான் ஒரு எம்எல்ஏ ஆவேனான்னு கேட்டேன். எம்எல்ஏ என்ன சார், மந்திரியே ஆவீங்க அப்படின்னா. எவ்வளோ காசு அப்படின்னு கேட்டேன். 350 ரூபா. நான் எந்திர்றான்னு சிறு வயசு பையன். அவன் பார்த்தான், யாரை சொல்கிறாங்க பார்த்தான். அவனும் நானும் மட்டும்தான் இருக்கும். ஏ ஒன்றா தாண்டா எந்திர்றா அப்படின்னு எந்திரிச்சான். ஏண்டா ஏன் பேரை மாற்றி என்ன நீ மந்திரி ஆக்குறது, உன் பேரை மாற்றி நீ பிரதம மந்திரியாக போகணும் தானே கம்யூனிட்டி. 350 ரூபாய்க்கு வந்து என்னை மந்திரி ஆக்கணும். அவன் அங்கங்கே பார்த்தா அந்த பக்கம் பார்த்தா அம்பேத்கர் படம் மாட்டேங்குது, அந்த பக்கம் பார்த்தா பெரியார் படம் மாட்டேங்குது. ஆஹா, இடம் தெரியாமல் வந்துட்டோன்ட்டு செருப்பை போட்டுட்டு ஓடி போயிட்டான் அப்பார்ட்மெண்ட்டு. எங்கே செருப்பு எடுக்கிறதுல நான் வந்து அடிச்சிருவேன். ஆக எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் வாசலில் ஒரு பெரியார் படமோ அம்பேத்கர் படமோ மாட்டுங்க, எந்த மந்திரவாதியும் உங்ககிட்ட வரமாட்டான், எந்த ஜோசியக்காரனும் வரமாட்டான். ஏன்னா இவங்க நல்லா சிந்திச்சு பகுத்தறிவோட வாழ்கிறவங்க, இவங்களை நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படி. ஏன்னா நம்ம அதெல்லாம் நம்புகிறோம், கைரேகையை நம்புகிறோம், ஜோசியத்தை நம்புகிறோம். உங்கள் கையில் இருக்க ரேகை மாற போகிறதில்ல. உங்கள் கைரேகை எப்படி ஒரு ஜோசியத்தை காமிங்க, அவன் என்ன சொல்கிறாங்க, வாய்ஸ் ரெக்கார்டிங் எடுத்துக்கங்க. இப்போ தான் அந்த வசதியெல்லாம் இருக்குது. அப்படியே இன்னொரு ஜோசியத்தை போய் உங்கள் கையை காமிங்க, இவன் சொன்னதும் அவன் சொன்னதும் நேர்மாறாக இருக்கும். 2 பேருக்கு 5 பேர்கிட்ட காமிங்க, 5 பேரும் ஒரே மாதிரி சொன்னால் கைரேகை உண்மை, நாங்கள் ஒத்துக்கிறோம். அந்த மாதிரி ஜோசியர் தான் சொல்லுங்க, நான் 1 லட்ச ரூபா தரேன்.